மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்ட நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு ஒரு முக்கியமான பதிவு. நாளை மார்கழி முதல் தேதி பிறக்கிறது. மார்கழி மாதம் முழுவதும் இறைவனை வணங்கக்கூடிய மாதம் என்று ஞானப்பெருமக்கள் நமக்கு கூறி இருக்கிறார்கள். எனவே அந்த ஞானம் பெருமக்களின் அறிவுரையின்படி இந்த மார்கழி மாதம் முழுவதும் நாம் என்ன செய்ய இருக்கிறோம் என்றால், நமது காணொலியிலே திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஞான பாடல்களை, ஞான கவிகளை, அதனுடைய மெய்யான ஞான விளக்கத்தை மட்டுமே நாம் அளிக்க இருக்கிறோம். ஞான விளக்கம் என்பது மிக மிக அருமையான ஒரு விளக்கமாக உங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒவ்வொரு பாடலின் வரியையும் மிக நேர்த்தியாக தெளிவாக ஆராய்ந்து அந்த ஆராய்ச்சி தன்மையிலே கிடைத்த உண்மையான விடையை, இறையருளோடு கூடிய விடையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்வு கொள்கிறேன். நண்பர்களே, இந்த திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாதத்திலே ஏன் பாடுகிறார்கள் என்றால், முதலிலே பாவை என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாவை என்பது மதில் என்று பொருள். மதில் என்றால் உச்சி, மேல் நோக்கி செல்வது என்று பொருள். இறைவனை அடைய வேண்டும் என்றால் நாம் மேல் நோக்கித்தான் செல்ல வேண்டும். அதுதான் மதில். திருப்பாவை என்பது மேன்மை தாங்கிய மதில் என்பது பொருள். சரி, ஏன் இந்த மார்கழி மாதத்திலே நாம் இறைவனை கொண்டாட வேண்டும், இறைவனோடு இணைய வேண்டும் என்றால், காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய இறை துகள்கள் இந்த பூமி முழுவதும் அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை இங்கே நிரம்பி நீக்கமாக நிறைந்து கொண்டிருக்கிறது. அந்த வேளையிலே நாம் இறைவனோடு இணையும் போது நமக்கு அந்த எனர்ஜியை உள்ளே உள்வாங்கிக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த உலகம் முழு, பிரபஞ்சம் முழுவதும் அது அலைவீச்சினால் நிரம்பப்பட்டுள்ளது. எந்த அலை நமக்கு உள்வாங்க முடியுமோ அந்த அலையை உள்வாங்கிக் கொண்டால் நமது உடல், மனம், அறிவு தெளிவாக மாறுகிறது. உதாரணமாக நாம் ஒரு குளிர் பிரதேசத்துக்கு சென்றால் அங்கே குளிர் அடிக்கிறது. வெப்ப பிரதேசம் சென்றால் வெப்பம் நம்ம உடலை தாக்குகிறது. எனவே உடலும் அந்த வெளிப்புற தோற்றத்திலே வெளி வெளிப்புறத்தில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இறைப்பொருளும் ஒன்றா ஒன்றே என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெளியில் என்ன உணர்வு ஏற்படுகிறது அதுதான் உள்ளேயும் ஏற்படுகிறது என்பதால் நாம் வெளியில் ஏற்படக்கூடிய இந்த காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த இறை துகளை நாம் உள்வாங்கும் போது இறை அறிவு நமக்கு மிகுகிறது, ஞான அறிவு பெருகுகிறது. இதை கருத்தில் கொண்டுதான் இந்த மார்கழி மாதம் முழுவதும் இறை உணர்வு, ஞான அறிவு பெறக்கூடிய மாதமாக இங்கே நமது ஞான பெருமக்கள் கூறியிருக்கிறார்கள், இறை உணர்வாளர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். எனவே இதை புரிந்து கொண்டு இந்த மாதம் முழுவதும் முப்பது மாதம் முப்பது நாட்கள் முழுவதுமாக நாம் கொண்டாடுவோம் இறைவோடு இணைந்து. இந்த பாடலை முடிந்தவரை ஞான விளக்கத்தோடு உங்களுக்கு தர இருக்கிறேன். எனவே உள்வாங்கிக் கொள்ளுங்கள் முடிந்தவரை நண்பர்களே. நண்பர்களே, முதல் பாடலை காண இருக்கிறோம். முதலிலே இந்த பாடலை கவியை இயற்றிய, இறைக்கவியை இயற்றிய அந்த ஆண்டாள் அவர்களின் பொற்பாதம் தொட்டு அந்த இந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பிக்கிறேன். முதல் பாடலை கேளுங்கள்.
திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி ஆ ஆ சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடிந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேல் கொடிந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேல் கொடிந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேல் கொடிந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணே யசோதை இளம் சிங்கம் ஏராந்த கண்ணே ஏராந்த கண்ணே யசோதை இளம் சிங்கம் ஏராந்த கண்ணே யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே. ஆ ஆ நாராயணனே நமக்கே பறை தருவான் நாராயணனே நமக்கே பறை தருவான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தலோரெம்பாவாய் பாரோர் புகழ படிந்தலோரெம்பாவாய் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். மார்கழி திங்கள்
முதல் பாடலை கேட்டிருப்பீர்கள். முதல் வரி என்ன சொல்கிறார்? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். இந்த மார்கழி திங்கள் என்பது மார்கழி மாதத்தை குறிக்கிறது. மதி என்பது என்ன என்றால் சந்திரனை குறிக்கிறது. அந்த சந்திரன் என்பது அறிவாக இங்கே இருக்கிறது. சந்திரன் என்பது அறிவாக எப்படி இருக்கிறது என்றால், சந்திரன் என்பது இங்கே என்ன நிலையில் இருக்கிறது என்றால், நமது தலை உச்சியிலே பிறைச்சந்திரன் என்று சொல்லுவார்கள். அந்த பிறைச்சந்திரன் என்பது அரைவட்ட வடிவத்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன பெயர் என்றால் பிட்டு அதாவது பிட்டுவிட்டி சுரப்பியை தாண்டி உள்ளே இருக்க இருக்கும் இறைப்பொருளாகிய பீனியல் சுரப்பி. இந்த பிட்டுவிட்டி சுரப்பி என்பது நெற்றி புருவத்தில் இருக்கிறது. பீனியல் சுரப்பி என்பது சந்திரன் வடிவத்தில் இருக்கிறது. பிட்டுவிட்டி சுரப்பி என்பது பட்டாணி வடிவத்திலேயும், பீனியல் சுரப்பி என்பது உச்சி தலை உச்சியிலே நடுமுனையில் இருக்கிறது. அது அரைச்சந்திர வடிவிலே இருக்கிறது. எனவே இந்த அரைச்சந்திர வடிவிலே இருக்கக்கூடிய இந்த பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய பைன்கோன் இறைவனுக்கும் நமக்கும் ஒரு ஒரு சர்வராக இணைப்பு பாலமாக இருக்கிறது. இந்த இணைப்பு பாலம் நாம் தவமேற்றும் போது, நன்றாக குறித்துக் கொள்ளுங்கள், தவம் ஏற்றும் போது இயங்க ஆரம்பிக்கிறது. இயங்க ஆரம்பிக்கும் போது அங்கே ஒரு திரவத்தை சுரக்கிறது. அந்த திரவத்திற்கு மெலாட்டினின் என்று பொருள். இந்த மெலாட்டின் என்ற திரவம் சுரந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் தூங்குவதற்கு மிக முக்கியமான பொருளாக இருக்கிறது. அது சாதாரண தூக்கம். இறை தூக்கம் என்பது தூங்காமல் தூங்கி சுகம் காணும் ஒரு நிலை. அந்த நிலைக்கும் இந்த மெலட்டினின் தான் நமக்கு உதவி செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் இது இந்த சந்திரன் என்பது இந்த தலை உச்சியில் இருந்து கொண்டு இறைவனுக்கும் நமக்குமாக ஒரு பாலமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் சந்திரன், அதை பிறைச்சந்திரன் என்று சொல்வார்கள். சரி, இந்த பிறைச்சந்திரன் வடிவம் இருக்கக்கூடிய நிலையிலே அங்கே நிறைந்து இருக்கிறது என்றால், மார்கழி மாதத்திலே இறைத்துகள் அதிகமாக இருக்கு இருப்பதால் அந்த இறைப்பாலமாக இயங்குகிறது அல்லவா? எனவே இந்த இறைப்பாலமாக இயங்கும் போது அது நிறைய உள்வாங்கிக் கொண்டு நமக்கு நன்றாக சிறப்பான நிலையை இயங்குகிறது இந்த பிறைச்சந்திரன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராட போதுவீர் போதுமின நீரிழையீர். இதற்கு என்ன பொருள்? நீராட போதுவீர், நீர் ஆடுவது என்றால், ஆடுவது என்பது நடனம். நடனம் எப்படி ஆடுவது என்றால், இந்த நடனம் ஆடுவதன் மூலம் நீர் சுரக்கிறது. எந்த நீர் என்றால் அமுதம் என்கின்ற நீர். இந்த அமுதம் எங்கே சுரக்கிறது? தலை உச்சியிலே சுரக்கிறது. இது எப்படி சுரக்கிறது என்றால், தவநிலை சித்தி பெற்று தவநிலை உச்சம் பெற்று நீண்ட நெடிய பயிற்சிக்கு பிறகே இந்த அமுதம் சுரங்க சுரக்கிறது. இந்த நடுநாடி நிலை என்பார்கள். இந்த நடுநாடி நிலை நன்றாக இயங்கும் போதுதான் அங்கே நெற்றிப்புறம் நெற்றிப்புறம் இயக்கப்பட்டு இறைநடனம் புரியப்பட்டு இறை இறைநடனம் மூலம் அங்கே ஒரு பரவச நிலை ஏற்பட்டு அதன் மூலம் தலை உச்சி மீண்டும் சுரந்து துரிய நிலை ஏற்பட்டு அந்த துரிய நிலை மூலம் பிறைச்சந்திரன் நன்றாக இயக்கப்பட்டு அந்த இயக்கத்தின் மூலம் கிடைக்கப்படும் ஒரு திரவம் தான் இங்கே நீர். அந்த நீர் தான் புனித நீர். அந்த புனித நீர் தான் இறைநீர் என்று சொல்லக்கூடிய அமுத நீர். இந்த அமுத நீர் சுரக்க வேண்டும். நீராட நீராட போதுவீர் போதுமீர் போதுமினோ நீரிழையீர்.
போதுமினா நேரிழையீர். நேர் இழை என்பது என்பது என்ன? அந்த நீராட போகும்போது தலை உச்சியில் அமுதம் சுரக்க வேண்டும் என்றால் நிறைய பயிற்சிகள் செய்ய வேண்டும். அதற்கு என்ன வேண்டும்? நேர் இழையீர். நேர் இழையீர் என்றால் நேர் என்பது இங்கே கதி என்று பொருள். கதி என்பது என்ன? கதி என்பது காற்று. இந்த காற்று நிலை பற்றி பின்னால் கூறுகிறார். இருந்தாலும் இப்பொழுது சொல்லிவிடுகிறேன். காற்று என்பது இங்கே பிராண காற்று. இந்த பிராண காற்று வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையை இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் கதி. இடையீர் என்பது இந்த கதியை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இடையீர் என்பது உள்வாங்குதல். அந்த நீ காற்று பிராணக்காற்றை உள்வாங்கும் போது நடுநாடி இயங்குகிறது. நடுநாடி என்பது சுழுமுனை. இந்த சுழுமுனை இயங்கும் போது நெற்றி புருவம் துடிக்கிறது. சரியா? அங்கே ஒளிப்படம் இருக்கிறது. அடுத்த வரியிலே வாழிடி திங்கள் மதிநேர்ந்து நல்லாலாம் நீராட போதுவீர் போதும் நேரிடையே சீர்மல்கும் ஆய்ப்பாடி. சீர்மல்குதல் என்றால் சீர்மல்குதல் என்றால் சிறப்பு மிகுந்த. ஆய்ப்பாடி என்றால் ஆய் என்பது என்ன? இங்கே ஒரு முக்கியமான விளக்கம் நமக்கு தெரிய வேண்டும். ஆய் என்பது அக்கண்ணா என்று பொருள். அக்கண்ணா என்பது மூன்று புள்ளிகள் உடையது. சரியா? நம்ம தமிழ் எழுத்தை பார்த்திருப்பீங்க. அக்கண்ணா எப்படி அக்கண்ணா என்றால் இரண்டு கண், மூன்றாவது கண், அதுதான் அக்கண்ணா. இந்த அக்கண்ணா என்பது நெற்றி புருவத்தை குறிக்கக்கூடியது. சீரலும் வாய்ப்பாடி செல்வ சிறுமியர்கள். இந்த அக்கண்ணா நிலையில இருக்கக்கூடிய நிலையிலே நாம் அங்கே தவம் ஏற்றும் போது என்ன நடக்கிறது என்றால், அங்கே செல்வ சிறுமியர்கள் என்றால் நமக்கு ஞான அறிவு, செல்வம் என்பது ஞான செல்வம். இந்த ஞான செல்வம் நமக்கு மிகுகிறது. சரியா? செல்வ சிறுமியர்கள் சீர்மல்கும் வாய்ப்பாடி செல்வ சிறுமியர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமாரன். கூர்வேல் என்பது என்ன? கூர்வேல் என்பது கூர் என்பது கூர்மையானது, மிக நுட்பமானது, மென்மையானது, மிக மிக மதிப்பு வாய்ந்தது. எனவே இந்த கூர்வேல், வேல் என்பது என்ன? வேல் என்பது இங்கே திரிசூலம் என்று பொருள் கொள்ள வேண்டும். அங்கே மூன்று நிலைகளாக இருக்கக்கூடிய மீண்டும் நெற்றி புருவத்தை தான் குறிக்கிறது. அந்த திரிசூலம் என்று சொல்லக்கூடிய நிலை மூன்று நிலை நிலையில் இருக்கிறது. அந்த மூன்று நிலைதான் இங்கே வடகலை இடகலை அந்த சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலைதான் இந்த நிலை கூறப்படுகிறது. எனவே கூர்வேல் கொடுந்தொழிலன், வேல் என்பதற்கு இங்கே அதுதான் பொருள். மிக கூர்மையான ஞான அறிவு கொடுக்கக்கூடிய மூன்று சூலம் என்று பொருள். எனவே இந்த மூன்று நிலையில இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய இறைவன் கொடும் தொழிலன் என்றால், கூர்வேல் கொடும் தொழிலன் என்றால் கொடுக்கக்கூடிய இறைவன். கொடுந்தொழில் என்றால் கொடுமையான இறைவன் அல்ல, கொடுக்கக்கூடிய இறைவன் என்று பொருள். கொடுக்கக்கூடிய தொழிலன். தொழில் என்பது அவனுடைய வேலை அதுதான். அவனோடு நாம் இணையும் போது நமக்கு அந்த ஆஹ் இறைப்பொருளை நமக்கு வழங்குகிறான். அதுதான் அவனுடைய தொழில் தொழில். சரியா? கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமாரன். நந்தகோபன் என்பவன் யார்? நந்தகோபன் என்பது ஒன்றுமில்லைங்க, இருப்பு நிலைதான் நந்தகோபன். இறைவனுக்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. இறைவன் ஒருவனே, பெயர்கள் தான் வேறு. பல் எப்படி ஆறுகள் வெவ்வேறு ஆறாக இருந்தாலும் அந்த ஆறுகளுக்கு வெவ்வேறு பெயர் தருகிறோம். ஆனால் கலக்கக்கூடிய இடம் சமுத்திரம் என்கின்ற ஒரே நிலை. அதுபோல்தான் இங்கே இறைநிலை வெவ்வேறு பெயர்களை கொண்டிருக்கிறது. காப்பது, பிற படைப்பது என்று அழிப்பது என்று சொல்கிறோம். என்ற இந்த எந்த நிலையில இருந்தாலும் இறைவன் ஒருவனே. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமாரன்.
கார்மேனி செங்கன் கதிர்மதியாம் போல் முகத்தான் நாராயணன் நமக்கே பறை தருவான் என்கிறார். எனவே ஊர்வேல் கொழுந்தொழில் நந்தகோபன் குமாரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் என்று அடுத்த வரியிலே ஏறார்ந்த கன்னி என்பது என்ன? ஏறார்ந்த என்பது ஏர் என்பது என்ன? ஏர் என்பது இங்கே ஆழம் என்று பொருள். ஏறார்ந்த கன்னி, கன்னி என்பது என்ன? கன்னி என்பது தலை மாலை என்று பொருள். தலை மாலை என்பது இந்த தலை பகுதி இருக்கிறது அல்லவா, இந்த தலைப்பகுதி முழுவதும் இறையாற்றலை உணரக்கூடிய பகுதி. நான் ஏற்கனவே நிறைய உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். நமக்கு சக்கரங்கள் ஏழு இருந்தாலும் இந்த ஐந்து சக்கரங்களும் உணர முடியாத நிலையிலே உணரலாம். அது நன்றாக பயிற்சி பெறும்போது உணர முடியும். ஆனால் அந்த பயிற்சி பெற பெற ஆரம்ப நிலையிலே உணரக்கூடிய நிலை இரண்டு படிகள் தான். த நெற்றி புருவமும் தலை உச்சியும் துடிக்க ஆரம்பித்து விடும். அந்த துடிப்பு நிலையிலே தான் ஒளிப்படமாக இருந்து கொண்ட இறைவன் அங்கே காட்சி காட்சி தந்து கொண்டிருக்கிறான். எனவே இந்த சக்கரங்கள் ஏழு இருந்தாலும் அந்த ஏழு சக்கரங்களில் இரண்டு சக்கரம் தான் இங்கே அந்த ஏறார்ந்த கன்னி என்று சொல்லக்கூடிய இரண்டு நிலை. சரியா? ஏறார்ந்த கன்னி என்பது தலை மாலை என்பார்கள். தலை மாலை என்பது தொடுக்கு நிலை, இரண்டுக்கு மேற்பட்டது, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டது மாலை. சரியா? எனவே அந்த தொடுப்பு நிலை என்று சொல்லக்கூடிய தலைமாலையிலே அந்த தலைமாலை இருக்கிறது. அதுதான் ஆஹ் ஆக்கினையும் துரியமும் நிலை. சரியா? ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம். யசோதை என்பது பெண்பால். யசோதை என்பது இங்கே இருப்பு நிலை இயக்க நிலையாக மாறும்போது நந்தகோபன் யசோதையாக மாறுகிறான். மாறும்போது இங்கே பெண்பாலாக மாறுகிறது. இருப்பு நிலை இயக்க நிலையாக மாறும்போது இங்கே இறைநிலை ஆஹ் இயக்க நிலையாக மாற்றி மாற்றி காட்சி பொருளாக நமக்கு தெரிகிறது. இறைவன் இருப்பு நிலையாக இருக்கும்போது மறைபொருளாக இருக்கிறான். மறைபொருளாக இருக்கும் வரை நமக்கு இருப்பு நிலை தெரிவதில்லை. மறைபொருளிலிருந்து அவன் அங்கே இயக்க இயங்க ஆரம்பித்து தன்னிருக்க சூழ்ந்தெழுத்தும் ஆற்றலினால் அங்கே இயங்க ஆரம்பித்து அந்த இயக்க நிலையை பெறும்போது அங்கே இயக்க நிலை தோன்றுகிறது. அந்த இயக்க நிலை தான் யசோதை இளஞ்சிங்கம். இளஞ்சிங்கம் என்பது வீறுகொண்ட நிலை. வீறுகொண்ட நிலை என்பது வீறுகொண்ட ஆற்றல் நிலை என்பதாக இங்கே பொருள். யசோதை இளஞ்சிங்கம். கார்மேனி செங்கன். கார்மேனி என்பது என்ன? கார் என்பது கருப்பு நிறம். இறைப்பொருள் வெட்ட வெளியிலே கருப்பு நிறமாக இருக்கிறது, அதுதான் கார்மேனி. வெட்ட வெளி என்பது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் கார்மேனியாக இருந்து கொண்டிருக்கும் இறைவன். செங்கன் என்பது என்ன? செம்மையான கண். செம்மையான கண் என்றும் பொருள், சிவந்த கண் என்றும் பொருள். ஏன் இங்கே சிவப்பு என்றால், சிவப்பு என்பது இங்கே ஒளி பொருந்திய நிலை. ஒளி என்பது பிழம்பு, நெருப்பு பிழம்பாக இறைவன் இருக்கிறான் எங்கே என்றால் நெற்றி புருவத்திலே அவன் நாம் தவமேற்றும் போது இந்த இடகலை வடகலை என்று சொல்லக்கூடிய நெருப்பு அந்த காற்று உள்ளே உள்ளே நுழையும் போது, பிராண காற்று உள்ளே நுழையும் போது நமக்கு வெப்பம் ஏற்பட்டு சுத்த உஷ்ணம் நிலை ஏற்பட்டு அந்த குண்டலி மகாசக்தி வீறு கொண்டு சக்கரங்கள் வழியாக மேலே வருகிறது. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய ஏழு நிலைகளே கடக்கிறது. அது கடக்கும் போது நமக்கு என்ன நடக்கிறது என்றால், கதிர்மதியாம் கார்மேனி செங்கன் கதிர்மதியான் போல் முகத்தான் என்றால் இந்த நெற்றி புருவம் துடிக்க ஆரம்பிக்கிறது. அங்கே ஒளிப்படம்பு தெரி தெரிகிறது. ஒளிப்படம்பு தெரியும் போது சிவந்த நிலையில இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு அனுபவ நிலை நண்பர்களே. இந்த அனுபவ நிலையை நீங்கள் உணர்ந்தால்தான் புரியும். நான் சொல்வதனால் உங்களுக்கு புரியாது. எனவே நீங்கள் தவம் ஏற்றினால் ஒழிய இந்த நிலை உங்களுக்கு புரிய வாய்ப்பில்லை.
எனவே நான் சொல்வதனால் உங்களுக்கு கிடைப்பதும் கிடைக்கப் போவதும் இல்லை. நீங்கள் அனுபவமாக உணர வேண்டும். பிறர் சொல்லை கேட்காதீர்கள். பிறர் சொல்லை கேட்கும்போது இந்த இறைவனுக்கும் நமக்கும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கும் நமக்கும் புரோக்கர் என்று சொல்லக்கூடிய இடைத்தரகர் தேவையில்லை. இறைவனை நீங்கள் நேராக கண்டுகொள்ளலாம். இதுதான் ஞான மார்க்கம். இந்த ஞான மார்க்கத்திலே முக்கியமாக இடைத்தரகர்கள் அற்ற நிலையிலே நீங்களே உணரக்கூடிய நிலைதான் இந்த நிலை இருக்க முடியும். எனவேதான் இந்த ஞான ஞான மார்க்கத்தை உணர்ந்த ஞான பெருமக்கள் நமக்கு அழகான கவிகளாக, இறை கவிகளாக மறைப்பொருள் கொண்டு பாடியிருக்கிறார்கள். நாம் அதை உணர்ந்து கொள்ளவில்லை. உணர் ஏனென்றால் அதன் பொருள் நமக்கு சரியாக தெளிவாக சொல்வதற்கு, விரிவாக சொல்வதற்கு சரியான ஆள் கிடைக்கவில்லை. நீங்களே உள் சென்று உள் சென்று செல்லும் போது உங்களை இறைவன் விளக்கம் உங்களுக்கே தந்து விடுவான் நண்பர்களே. அந்த இறை விளக்கம் பெறும்போது இறைப்பொருளின் தன்மை, அதனுடைய மேன்மையை நீங்கள் உணர முடியும். எனவே இது அனுபவ நிலை. இந்த அனுபவ நிலையை நீங்கள் மட்டுமே உணர முடியும். பிறர் சொல்லை கேட்காதீர்கள், நான் உட்பட. சரியா? எனவே நீங்கள் பிறர் சொல்லை கேட்காமல் நீங்கள் அனுபவ நிலையை உணர்ந்தால் நிச்சயமாக உங்களுக்கும் அமுதம் அமுதம் சுரக்கும். அமுதம் சுரக்கக்கூடிய நிலை வர வேண்டும் உங்கள் அனைவருக்கும் என்று உங்களை அனைவரையும் வாழ்த்தி, இப்போ கார்மேனி செங்கன் கதிர்மதியாம் போல் முகத்தான் என்றால், கதிர்மதி என்பது நான் சொன்னேன் அல்லவா? அங்கே என்ன சொன்னார்? அங்கே ஆரம்ப நிலையிலே சொன்னார், ஆஹ் கதி என்று சொன்னேன் அல்லவா? நே நேரிழையீர். அதுக்கு இங்கே விளக்கம் கிடைக்கிறது. கதிர்மதியாம் போல் முகத்தான். கதிர் என்பது சூரியன், மதி என்பது சந்திரன். இந்த உஷ்ணம் குளிர் இரண்டும் நிறை இணைந்த நிலைதான் இந்த பிராண நிலை. இந்த பிராண நிலை இரண்டும் நமது உடலை சமனம் சமமான வெப்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வெப்பத்தை தாண்டி சுத்த விஷ்ணம் என்று சொல்லக்கூடிய சுத்த வெப்பநிலை தோன்றுகிறது. சுத்த உஷ்ணநிலை தோன்றும் போதுதான் நம் இறைநிலை தெளிவு, இறை சுவாசம் ஏற்படுகிறது. இறை சுவாசம் ஏற்படும் போதுதான் பிராண நிலை தெளிவு பெற்று அங்கே தவம் சித்தி பெறுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சிக்கலான நிலை, புரிந்து கொள்வதற்கு சற்று சிரமமாக இருந்தாலும் தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு தவ விளக்கத்திற்கான பாடலே. கார்மேனி செங்கன் கதிர்மதியாம் போல் முகத்தான் நாராயணன் நமக்கு பறை தருவான். நாராயணன் என்பவன் யார்? நாராயண் என்பது பொருள். நாராயணன் என்பது இங்கே காக்கும் கடவுளாகவும், அயன் என்பது படைக்கும் கடவுளாகவும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு நிலையும் பெயர் வெவ்வேறு தவிர இறைநிலை ஒன்றுதான், மூலப்பொருள் ஒன்றுதான். அந்த மூலப்பொருள் இருந்துதான் இந்த இறைப்பொருள் முழுவதும் தோன்றியிருக்கிறது. ஒரே மூலப்பொருள் தான். எப்படி அரிசி மாவு தோசையாக, இட்லியாக, கொழுக்கட்டையாக வேகிறதோ அதே போல்தான் இறைநிலை ஒன்றாக இருந்து கொண்டு காத்தலும் படைத்தலுமாக இருந்து கொண்டு மீண்டும் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மறு உருவாக்கல் அந்த நிலையும் ஏற்படுத்த செய்கிறது. இதுதான் இறைநிலையின் தத்துவம். ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியாம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். பறை என்பது என்ன? பறை என்பது இங்கே வட்டம், குகை என்று பொருள். குகை என்பது என்ன? இந்த ஏழு சக்கரங்கள் தான் குகை. இந்த குகை வழியாகத்தான் நாம் இறைநிலையை இறைநிலையோடு இணையும் போது இந்த குகை வழியாகத்தான் இறைவன் செல்கிறான். குண்டலினி மகாசக்தியாக எழுந்து வீறு கொண்டு எழுந்து செல்கிறான். செல்லும் போது தலை உச்சிக்கு சென்று நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் நீக்கமுறை நிறைந்து நமக்கு அருள் புரிகிறான். அதற்கு மேலேயும் சென்று கொண்டிருக்கிறான். செல்லும் போது நமக்கு சமாதியாக ஆகிவிடுகிறோம். தவநிலை உச்சம் வரும்போது அது அனுபவம், அனுபவம் நண்பர்களே. இந்த அனுபவத்தை உணரும் போது உங்களுக்கு கண்ணுக்கும் கருத்துக்கும் கற்பனைக்கும் எட்டாத நிலை தோன்றும். அந்த நிலை தோன்றும் போது நீங்களே உணர்வீர்கள், இதுதான் பெருங்களிப்பு என்கின்ற பேரானந்த நிலை. இந்த பேரானந்த நிலை உணர வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றும் போதுதான் இந்த நிலை உங்களுக்கு தெளிவாக தெரியும். எனவே அந்த நாராயணன் நமக்கு படை தருவான். பாரோர் புகழ பரிந்து படிந்தேலோர் எம்பாவாய் என்கிற கடைசி வரியிலே பாரோர் என்பது, பார் என்பது இங்கே மறைபொருள், பாரோர் என்பது மறைபொருளாக உள்ள ஒரு இறைவன். புகழ என்பது அவனை துதிப்பது, துதிப்பது என்பது இறைநிலையோடு இணைந்து கலப்பது. பணி எப்படி துதிக்க வேண்டும்? பாரோர் புகழ படிந்தவுடன், படிந்து என்பது அவனை பணிவோடு வணங்க வேண்டும். அவன் அவன்தான் என்று சரணடைந்து வேண்டும். அந்த சரணாகதி அடையும் போது நமக்கு எண்ணற்ற ஒரு நிலை ஏற்படுகிறது, பரவச நிலை. படிந்து ஏழோர ஏழ்வோரா என்பது, ஏழ்வோரா என்பது ஒரு கிரேக்க சொல். இந்த கிரேக்க சொல்லுக்கு என்ன பொருள் என்றால், ஏழ்வோரா என்பது இறைப்பொருள் ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான் இறைப்பொருள் என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். படிந்த ஏலோர் எம்பாவாய், எம்பாவாய் என்பது என்னுடைய உடல். உடல் என்பது இங்கே உடல், மனம், உயிர் மூன்றும் இணைந்ததுதான் இங்கே உடல். அந்த உடல் இயக்கம் என்பது உடல் தனியாக இருந்தால் அது வேறு பெயர், உடல் மனம் தனியாக இருந்தால் வேறு பெயர், உயிர் தனியாக இருந்தால் வேறு பெயர். எனவே மூன்றும் ஒன்றாக இருந்தால் அதுதான் ஆன்ம நிலையை கொண்ட சிறப்பாக இயங்கக்கூட வேண்டும் என்றால் இந்த ஆன்ம நிலை என்று சொல்லக்கூடிய சுத்த நிலையை இறைநிலையை அடைய வேண்டும் என்றால் இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும். இந்த இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும் என்ற நிலையை உணர்ந்துதான் ஆண்டாள் பெருந்தகை ஒரு அற்புதமான அந்த திருப்பாவை ஏற்றிருக்கிறார்கள். எனவே திருப்பாவையின் முதல் பாடல் விளங்கிக் கொள்வோம், இறைவனை துதிப்போம். மார்கழி மாதம் முழுவதும் இந்த நமது காணொலி வழியாக திருப்பாவையை முழுவதும் அங்கே ஆராய்வோம். ஆராய்ந்த நிலையிலே உண்மையான மெய்யான விளக்கம், அந்த ஆன்ம விளக்கத்தை நாம் பெற்று ஆன்ம ஞானம் பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.